அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் குரோதி வருடம் தை மாதத்திற்கான மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். மாத ராசி பலன்களோடு சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட ஹோரை, வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகளும் தரப்பட்டுள்ளன. தை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்ப்போம். இந்த மாதத்திற்கான பொதுவான பலன்கள். உத்தராயணம் ஆரம்பமாவதால் படிப்படியாய் அறச்செயல்கள் ஓங்கும். மக்கள் தர்ம நெறி பேணுவதில் ஆர்வம் காட்டுவர். குரு வக்ரகதியாய் இருப்பதால் நற்பலன்கள் குறையும். ராகு மீனத்திலும் சனி ஆட்சியாகவும் இருப்பதால் தீயவர்கள் பலம் பெறுவர். தூயவர்களுக்கு சோதனைகள் உண்டு. சூரியன் சனி வீட்டில் அமர்வதால் ஆட்சியாளர்கள் பொதுமக்களை திருப்திப்படுத்த பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வருவர். சுக்ரன் பலம் அதிகரிப்பதால் பெண்கள் சுபிட்சம் காண்பர். கலைத்துறையினர் ஏற்றம் பெறுவர். புதனின் சஞ்சாரத்தினால் வியாபாரம் சீராக இருக்கும். செவ்வாய் நீச்ச வக்கரமாய் இருப்பதால் அரசு அதிகாரிகள் நிம்மதியின்றி பணிபுரிவர். இடமாற்றம் பலருக்கும் உண்டு. இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் முழுவதும், பரணி நட்சத்திரம் முழுவதும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய மேஷராசி அன்பர்களே, ராசிநாதன் நீச்ச வக்கரம் பெற்றுள்ளதால் போராடும் குணம் தலைதூக்கும். நடக்கும் நிகழ்வுகளை மாற்றி அமைக்க உள்ளம் துள்ளும். குருவும் வக்கரமாய் உள்ளதால் புது புது யோசனைகளும் தோன்றும். பொறுமை அவசியம். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வெற்றி உண்டு. பார்ட்னர், கணவன், மனைவி, வேலையாட்கள், சகோதரிகள் இவர்களிடம் வேகம் காட்டாமல் அனுசரித்து போவது நலம். பத்தில் உள்ள சூரியன் வெகுஜன மதிப்பு, அரசாங்கத்தார் மூலம் ஆதரவு, பராக்கிரமம், புகழ் இவற்றை அதிகரிக்கச் செய்வார். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். பெண்களுக்கு உடல் அசௌரியம் உண்டு. குழந்தைகள் மூலம் நிம்மதி குறையும். முருகன் வழிபாடு செய்து கஷ்ட பலன்களை தடுக்கலாம். வெற்றியை உறுதி செய்ய சிவபெருமான் வழிபாடு செய்யவும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரிட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதன் பத்திலும் வக்கரகுரு ராசியிலும் உள்ளதால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். ஒன்பதாம் இடத்தில் உள்ள சூரியனும் நிம்மதியை குலைப்பார். நண்பர்கள் மூலம் பெருத்த லாபம் இல்லை. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எடுத்த பணிகளை வெற்றியுடன் முடிக்கலாம். செவ்வாய் நீச்ச வக்கரம் பெற்றுள்ளதால் கணவன், மனைவி, பார்ட்னர், சகோதரர்கள் வழியில் இணக்கம் குறையும்.
தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்ற தடைகள் தோன்றும். பெண்கள் தங்கள் நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் பழகவும். அசுப பலன்களை களைய சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்து நலம் பெறலாம். மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும், புனர்பூச நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய மிதுனராசி அன்பர்களே, ராசிநாதன் பத்திலும் வக்ரகுரு ராசியிலும் உள்ளதால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். எட்டில் உள்ள சூரியன் மூலம் காரிய தடைகள் ஏற்படும். வக்ர செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி குறையும். பாக்கிய சனி மூலம் ஓரளவு நன்மைகள் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தியாகும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தகதி உருவாகும். ஆராய்ச்சி படிப்புகளில் வெற்றி பெறலாம். பெண்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படும். அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஐயப்பன் மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்து பலன் பெறலாம். புனர்பூசம் நான்காம் பாதமும் பூச நட்சத்திரம் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய கடகராசி அன்பர்களே, ராசியில் ராசிநாதன் சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். ஏழில் சூரியன் உள்ளதால் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்ப பொறுப்புகளும் செலவுகளும் அதிகரிக்கும். இந்த மாதம் கணவன் மனைவி பார்ட்னர் மேலதிகாரிகளின் ஆலோசனையும் ஆதிக்கமும் வலுக்கும். செவ்வாய் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டாம் வீடு செல்வதால் வீண் செலவுகளும் பயணங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கவனச் சிதறல் உண்டு. பெண்கள் தங்கள் குடும்பத்தாரிடம் இதமாக உரையாடினால் இன்பம் பெருகும். அசுப பலன்களை களைய துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்து நலம் பெறலாம். மகம் நட்சத்திரம் முழுவதும் பூர நட்சத்திரம் முழுவதும் உத்திர நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் பகை வீட்டில் வெகு பலத்துடன் குரு பார்வையில் அமர்வதால் இந்த மாதம் அதிர்ஷ்டமிக்க மாதமாக அமையும். எல்லா முயற்சிகளும் வெற்றியை தரும். பேச்சில் நிதானம் தேவை. சனி ராசியை பார்ப்பதால் வீண் பயம் கலக்கம் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இம்மாதம் சுப செய்தி கிட்டும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை மிகும். வெற்றியும் பெறலாம். பெண்களுக்கு உடல் அசௌகரியம் தோன்றும். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். அசுப பலன்களை களைய துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்து நலம் பெறலாம்.
உத்திரம் நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும், சித்திரை நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய கன்னிராசி அன்பர்களே, ராசியில் கேது அமர ராசிநாதன் இந்த மாதத்தில் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்வதால் திடீர் பணவரவு ஏற்படும். உறவினர்கள் வருகை உண்டு. ஏழாம் இடத்தில் ராகு உள்ளதால் கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் மனக்கசப்பு உருவாகும். சிற்சில ஆதாயங்களும் உண்டு. எட்டாம் இடம் நோக்கி குரு செல்வதால் பாக்கிய தடைகள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காண்பர். போட்டித் தேர்வில் வெற்றி பெறலாம். பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து நலம் பெறலாம். சித்திர நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாக நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய துளாராசி அன்பர்களே, இந்த மாத ஆரம்பத்தில் ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் சனியுடன் அமர்ந்துள்ளார். புது புது திட்டங்கள் மனதில் தோன்றும். குருவும் செவ்வாயும் வக்கரகதியாய் உள்ளதால் திட்டமிட்டபடி எச்செயலையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். தைரியம் உற்சாகம் பெருகும். கோவில் தெய்வ வழிபாடு பாக்கியம் கிட்டும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவிகள் உண்டு. பெண்களுக்கு விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்பர். நண்பர்கள் மூலம் ஆதரவும் உண்டு. அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ சாஸ்தா வழிபாடு செய்து பலன் பெறலாம். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும் அனுஷ நட்சத்திரம் முழுவதும் கேட்ட நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் நீச்சமடைந்தும் வக்கரகதியாகவும் உள்ளார். எதிர்பார்த்தபடி பலன்கள் நடக்காமல் வேறு விதமாய் அமைந்த போதிலும் மனதில் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். சனியின் பார்வை உடல் அசௌகரியத்தையும் மனக்கலக்கத்தையும் அதிகரிக்கச் செய்வார். குருவும் வக்ரகதியாய் இருப்பதால் பிறரிடமிருந்து உதவிகளும் தக்க சமயத்தில் பெறுவது அரிதாக அமையும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மைகள் பெற முடியும். பெண்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ சாஸ்தா வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்து பலன் பெறலாம். மூல நட்சத்திரம் முழுவதும் பூராட நட்சத்திரம் முழுவதும் உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் புதன் ராசியிலும் ராசிநாதன் குரு ஆறிலும் அமர்ந்துள்ளதால் எண்ணியபடி பணிகளை செயலாற்றிட இடையூறுகள் தோன்றும். மூன்றாம் இடத்தில் உள்ள சனி பகவான் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தருவார். சுக்கிரன் மூலம் சந்தோஷம் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சிற்சில நன்மைகள் பெறலாம். மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. ஆராய்ச்சி படிப்பில் வெற்றி தருவர். பெண்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும்.
தெய்வ சிந்தனை வலுக்கும். அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ துர்க்கை வழிபாடு செய்து பலன் பெறலாம். உத்திராட நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், திருவோண நட்சத்திரம் முழுவதும், அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் வீட்டில் ஆட்சியாகவும் ராசியில் அட்டமாதிபதி சூரியனும் அமர்ந்துள்ளனர். உடலிலும் மனதிலும் வேகம் அதிகரிக்கும். குருவின் பார்வை துணை செய்ய எச்செயலும் வெற்றி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் சகோதரர்கள் போக்கு அதிருப்தி தரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். பெண்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் பெறலாம். உத்தியோகம் பதவி உயர்வும் உண்டு. அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து பலன் பெறலாம். அவிட்ட நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதய நட்சத்திரம் முழுவதும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் ராசியில் ஆட்சியாக உள்ளார். எடுக்கும் எல்லா செயலும் வெற்றியே தரும். புது புது சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உருவாகும். அனைத்திலும் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் சலசலப்பு இருந்த போதிலும் சுமூகமாக கடந்துவிடும். கடன்கள் அடைபடும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் தந்தையார் மூலம் ஆதரவு குறைவு. அவர்கள் மூலம் செலவுகளும் வீண் பயணங்களும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டு. தேர்வில் வெற்றி பெறுவர். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பேச்சில் நிதானம் தேவை. அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து பலன் பெறலாம். பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்திலும் ராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்கின்றனர். பதினோராம் இடத்து சூரியன் மூலம் எச்செயலிலும் வெற்றியை காணலாம். அனாவசிய செலவுகளும் ஆடம்பர செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கூட்டுத் தொழில் நல்ல லாபம் தரும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காண்பர். தேர்வில் வெற்றி பெறுவர். பெண்களுக்கு உற்சாகம் பெருகும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு உண்டு. அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் ஸ்ரீ துர்க்கையம்மனை வழிபாடு செய்து பலன் அடையலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், வணங்க வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட ஹோரை விவரங்கள் அட்டவணையாக தரப்பட்டுள்ளது.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிகச் சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். மற்றுமோர் பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.